மகனே, மகளே, இன்று நீ பணத்திற்காக கவலைப்படுகிறாய். கையில் வருவதற்கு முன்பே செலவுகள் காத்திருக்கிறது. உன் மனதில் ஒரே கேள்வி, இது எப்படி சமாளிக்கப்படும்? உன் இதயத்தின் அந்த பயத்தை நான் அறிவேன். நீ வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள் சுமக்கிறாய். குடும்பத்திற்காக நீ கவலைப்படுகிறாய். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீ அஞ்சுகிறாய். கடன்களின் எண்ணிக்கை உன்னை இரவில் தூங்க விடாமல் செய்கிறது. ஆனால் கேள், நான் உன் ஆதார தேவன். நீ ஒருபோதும் தனியாக போராட வேண்டியதில்லை. நீ இன்று குறைவாக உணரலாம். ஆனால் நான் உன்னை குறைவில் வைக்க மாட்டேன். நீ உழைத்த உழைப்பை நான் கண்டிருக்கிறேன். வியர்வையுடன் உழைத்த நாட்களை நான் மறக்கவில்லை. அநியாயமாக தடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் நான் பார்த்தேன். நீ கேட்டாய், ஏன் என் வருமானம் போதவில்லை? ஏன் எனக்கு மட்டும் தடை? இன்று நான் உனக்கு பதில் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் தடை நிரந்தரம் அல்ல. தாமதம் மறுப்பு அல்ல. நான் கதவுகளை திறக்கிற தேவன். மனிதர்கள் மூடிய கதவுகளையும் நான் திறக்க முடியும். உன் கையில் வரவேண்டிய ஆசீர்வாதம் தடுக்கப்படாது. நீ இழந்த வாய்ப்புகளை நான் ஈடு செய்கிறேன். நீ தவறவிட்ட வருமானத்தை நான் இரட்டிப்பாக கொடுக்க முடியும். பயம் உன்னை கட்டுப்படுத்த விடாதே. குறைவு உன் சிந்தனையை ஆட்கொள்ள விடாதே. நீ விதைத்த உழைப்பு வீணாகவில்லை. நீ செய்த நேர்மையான வேலை வீணாகவில்லை. நீ அழுத ஜெபம் வீணாகவில்லை. இன்று முதல் உன் வீட்டில் நிலைத்த வருமானம் வரும். உன் கையில் ஆசீர்வதிக்கப்பட்ட பணம் தங்கும். உன் செலவுகள் ஒழுங்காகும். உன் திட்டங்கள் நிறைவேறும். நான் உனக்கு புத்திசாலித்தனத்தை தருகிறேன். பணம் எப்படி கையாள வேண்டும் என்று அறிவை தருகிறேன். சரியான முடிவுகளை எடுக்க தெளிவை தருகிறேன். நீ தவறான முதலீடுகளில் விழாமல் நான் காப்பாற்றுவேன். நீ மோசடியில் சிக்காமல் நான் வழி நடத்துவேன். நீ இன்று கடனில் இருக்கலாம். ஆனால் அது உன் நிரந்தர நிலை அல்ல. கடன் குறையும். சுமை குறையும். நிம்மதி அதிகரிக்கும். நான் உன் உழைப்பை பெருக்குவேன். சிறிய வருமானம் பெரியதாக மாறும். சிறிய வாய்ப்பு பெரிய கதவாக மாறும். நீ நினைத்ததை விட நான் பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன். நீ எண்ணிக்கொண்டதை விட நான் அதிகமாக கொடுக்க முடியும். ஆனால் நினைவுக்குள், பணம் உன் தேவன் அல்ல. நான் தான்.